விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக எதற்காக தந்தை பெரியார் நினைவு கருத்தரங்கத்தை நடத்த வேண்டும் பெரியாருக்கும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறைக்கும் என்ன சம்பந்தம் என்று உங்களில் பல பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும் அந்த கேள்விகள் எழலாம் வாழ்வில் வெற்றி பெற நினைக்கும் ஒவ்வொரு இளைஞனுக்கும் விளையாட்டு போ போட்டிகளில் சாதிக்க தொடக்கிக் கொண்ட தொகுத்துக்கொண்டிருக்கூடிய ஒவ்வொரு விளையாட்டு வீரனுக்கும் சுறுசுறுப்பு விடா முயற்சி டிசிப்ளின் துவண்டு போகாத மன உறுதி பகுத்தறிய வேண்டிய ஆராய்ச்சி மனப்பான்மை மிக மிக அவசியம் தந்தை பெரியாரிடம் இவை அனைத்துமே அடிப்படை குணங்களாக அமைந்தது அதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி இன்னும் சொல்லப்போனால் நேற்று தந்தை பெரியாருடைய நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் நேற்று அவருடைய பிறந்த நாளை கொண்டாடிவிட்டு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதில் நாங்கள் விளையாட்டுத் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை அடைகின்றோம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம் பெரியார் இறந்த பொழுது பெரியாருடைய மரணத்தின் பொழுது நம்முடைய முத்தமிழக டாக்டர் கலைஞர் அவர்கள் பெரியார் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தான் முடித்து கொண்டிருக்கிறார் அந்த சுற்றுப்பயணத்தை நாம் தொடர்வோம் என்று நம்முடைய முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதியிருந்தார்கள் பெரியார் அவர்கள் உடலால் மறைஞ்சிருந்தாலும் அவருடைய கருத்துக்கள் என்றைக்கும் அழியாது அப்படிங்கிறது தான் கலைஞர் அப்படி குறிப்பிட்டு சொல்லியிருந்தார் தன்னுடைய தொண்ணூற்றி ஐந்து வரை வயது வரைக்கும் வாழ்ந்த பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டுடைய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்களுடைய உரிமைக்காக உழைத்தவர் பெரியாருடைய கொள்கைகள் எந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடியவை குறிப்பாக இளைஞர்கள் உங்களுக்கு மிக மிக அவசியமானவை அதனால்தான் இந்த சிறப்பான கருத்தரங்கத்தை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் இங்கே இவ்வளவு மாணவ செல்வங்கள் அமர்ந்திருக்கிறீங்க இன்னும் சொல்லப்போனால் நிறைய பெண்கள் மகளிர் அமர்ந்திருக்கிறீங்க வந்திருக்கிறீங்க நிகழ்ச்சிக்கு ஒரு நூறு ஆண்டுக்கு முன்பு இப்படிப்பட்ட நிலைமை கிடையாது இப்படிப்பட்ட நிலைமையை யாரும் அனுமதிக்கவும் இல்லை குறிப்பிட்ட சிலர் தான் படிக்கணும் குறிப்பிட்ட சிலர் தான் வீட்டை விட்டு வெளில வரணும் மற்றவங்க எல்லாம் குல சொல்லணும் குல குலத்தொழில செய்யணும் அதாவது அவங்க அப்பா அம்மா என்ன வேலை பார்க்குறாங்களோ அவங்க தாத்தா பாட்டி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்களோ தான் செய்யணும் அப்படின்னு நிலமை இருந்துச்சு படித்தாலே தீட்டு அப்படின்னு சொன்னாங்க மகளிர் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க இன்னைக்கு அந்த மாறி மாறியிருக்கு எல்லாரும் படிக்கிறதுக்கான நிலைமை இருக்கு எல்லாரும் வேலைக்கு போகிறதுக்கான நிலைமை உருவாகியிருக்கு இதுக்கு என்ன காரணம் யார் இந்த மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது இது எல்லாத்துக்குமான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் தந்தை பெரியாரவர்கள் இன்னும் சொல்லப்போனால் தந்தை பெரியாரவர்களுக்கு பெரியார் அப்படின்ற பட்டத்தை கொடுத்ததே பெண்கள் தான் அந்த அளவுக்கு பெண்களுடைய விடுதலைக்காக போராடியவர் குரல் கொடுத்தவர் தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் பெரியார் பேசிய அத்தனை வடிவங்களுக்கும் செயல் செயல் வடிவம் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்முடைய முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் அவர்களுமான திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இன்றைக்கு அந்த பணியை நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார் சுயமய சுயமையாத திருமண சட்டம் செல்லும்னு அண்ணா சட்டம் கொண்டு வந்தார் மகளிருக்கு குடும்பத்தில் சொத்துல சம உரிமைன்னு நம்முடைய முத்தமிழக கலைஞர் அவர்கள் சட்டம் போட்டார் காவல்துறை இராணுவத்தில் பெண்கள் வரணும்னு பெரியார் ஆசைப்பட்டார் குரல் கொடுத்தார் இந்தியாவிலேயே முறையாக ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு காவல்துறையில் போலீஸ்ல பெண்கள் பணியாற்றலாம்னு அப்படிங்கிற நிலைமை ஏற்படுத்தியது தான் முத்தமிழங்கி டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு பெண்கள் உயர்கல்வி படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வியில் எந்த கல்வியும் படித்தாலும் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை கொடுக்கறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களில் பல பேருக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி உதவி உதவித்தொகை வந்து கொண்டிருக்கிறது அதே போல் மாணவர்கள் வறுமை காரணமாக உயர்கல்வியை விட்டுறக்கூடாதுன்னு புதல் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை கொடுக்கப்படுகிறது மகளிருடைய பொருளாதார சுதந்திரத்தை உறுதிப்படுத்திட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் மாதம் தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகின்றது எல்லாரும் நல்ல வேலைக்கு போக வேண்டும்னு பெரியாருடைய கனவை நினைவாக்க நான் முதலன் அப்படின்ற திட்டத்தை நம்முடைய அவர்கள் துவக்கி வச்சாங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஜட்ஜஸ் மாதிரியான உயர் பதவிகளுக்கு ஏழை எளிய கிராமப்புற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் வரணும்னு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள் அதனை செயல்படுத்தின விதமாக நம்முடைய அவர்கள் யுபிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாரிக்கின்ற மாணவர்கள் இளைஞர்களுக்கு மாதம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிதியுதவி வழங்கி கொண்டிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் முதல் நிலை தேர்வில் வென்றால் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும் வழங்கி கொண்டிருக்கிறாங்க அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக என்ற நிலையை ஏற்படுத்த பெரியார் இறுதி வரை போராடினார் அது முடியாமல் போன பொழுது பெரியாருடைய நெஞ்சில் தைத்த முள்ளோடு புதைக்கிறோம்னு கலைஞர் சொன்னார் பெரியாருடைய நெஞ்சில் தைத்த அந்த முல்லை எடுக்கின்ற விதமாக அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஏன் பெண்களும் அர்ச்சகராக பணியாற்றலாம் என்ற நிலையை ஏற்படுத்தியதுதான் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் பெரியார் இல்லவ நாம் யாரும் இல்லை அப்படின்னு பேரறிஞர் அண்ணா அடிக்கடி சொல்வார் கலைஞர் என்ன சொன்னார்னா என்னை எத்தனையோ பெயர்களை சொல்லி புகழ்ந்தாலும் பெரியார் வழியை பின்பற்றுகின்ற நான் ஒரு மானமிகு சுயமரியாதை காரன் என்று தான் எனக்கு பெருமை எனக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது கலைஞர் அடிக்கடி சொல்வார் பெரியார் நம்மை விட்டு பிரிந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு ஆனால் இன்றைக்கும் அவருடைய கருத்துகளும் சிந்தனைகளும் இன்றைக்கும் நமக்கு ரெலவெண்ட்டாக இருக்குது என்றைக்கும் இருக்கும் ஆகவேதான் இந்த கருத்தங்க கருத்தரங்கத்தை நாங்கள் இப்பொழுது ஏற்பாடு செய்திருக்கின்றோம் பெரியாரை பற்றிய இந்த கருத்துக்களை நம்முடைய பேச்சாளர்கள் இந்த கருத்தரங்களை இன்னும் விரிவாக பேச இருக்கிறாங்க அவற்றையெல்லாம் நீங்கள் கூர்ந்து கவனித்து உருவாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் இந்த சிறப்புக்குரிய கருத்தரங்கிற்கான ஏற்பாடுகளை செய்துள்ள இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு அதுல்யா மிஸ்ரா ஐஏஎஸ் அவர்களையும் எஸ்டிஐடி உறுப்பினர் செயலாளர் திரு மேகநாத் ரெண்டி ஐஏஎஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே இங்கே கருத்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய இயக்குனர் சகோதரர் நண்பர் திரு கரு பழனியப்பன் அவர்கள் வருந்திருந்திருக்கார்கள் கரு பழனியப்பன் அவர்கள் பல திரைப்படங்களை இயக்கிக் கொண்டிருப்பவர் அதே போல இப்பொழுது திராவிட இயக்க கொள்கைகளை பெரியாருடைய கருத்துக்களை தன் பேச்சாலும் எழுத்தாலும் மக்கள் மத்தியில் இன்றும் இயக்கிக் கொண்டிருக்கின்றார் பெரியாருடைய கொள்கைகளை இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி மிக எளிமையாக எடுத்து சொல்கிற வருகிற நண்பர் கருப்பழனி அவர்கள் இந்த மேடைக்கு மிக மிக பொருத்தமானவர் அவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் அதேபோல் திராவிடர் கழகம் நம்முடைய கழக மேடைகளிலும் தொலைக்காட்சி விவாத மேடைகளிலும் பெரியாருடைய கொள்கைகளை திராவிட இயக்க சாதனைகளை யாரும் மறுக்க முடியாத வகையில் புள்ளி விவரத்தோடு எடுத்து வைக்கின்ற தங்கை மதிபதினி உங்களோடு பேச இருக்கின்றார் அவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் பெரியாருடைய கருத்துக்கள் ஒருவருடைய வாழ்வில் எந்த உயரத்துக்கு கொண்டு செல்லும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் தம்பி கெனித்ராஜ் அன்பு மிக மிக எளிய குடும்பத்தில் பிறந்து கல்வி ஒன்றை மட்டுமே துணையாக கொண்டு இன்றைக்கு டிரான்சன் டைனாமிக்ஸ் எனும் ரோபோட்டிக்ஸ் மற்றும் ஏஐ நிறுவனத்துடைய தலைமை செயல் அதிகாரியாக உயர்ந்திருக்கின்றார் தம்பி கெணுத்ராஜ் அன்பும் உங்களோட பேசவிருக்கின்றார் அவரையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன் தன்னுடைய கலையின் மூலமாகவும் அம்பேத்கரிய பெரியாரிய கருத்துக்களை கோடான கோடி மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற தம்பி திருக்குறள் அறிவு அவருடைய அறிவு அந்த அம்பசா இசைக்குழுவின் கலை நிகழ்ச்சி இங்கே நடைபெற இருக்கின்றது அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன் அதேபோல் வினாடி வினா நிகழ்ச்சியை நடத்த உள்ள சகோதரர் ஆரூர் இலக்கியன் அவர்களையும் அன்போடு வர வரவேற்கின்றேன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களையும் அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா தமிழிசை தங்கபாண்டியன் சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்களையும் வணக்கத்திற்குரிய சென்னை மாநகராட்சியுடைய மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களையும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழிலன் அவர்களையும் திரு பிரபாகராஜா ராஜா உள்ளிட்ட துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களையும் உள்ளாட்சி அமைப்பினருடைய பிரதிநிதிகளையும் விளையாட்டு பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்களையும் சகோதரர் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தாயகம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் இங்கு சிறப்பாக தமிழ்தாய் வாழ்த்தினை இசைத்த இசைக்கல்லூரி மாணவ என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இந்த கருத்தரங்கிற்கு வருகை நம்முடைய எஸ்டிஐடி விடுதி மாணவர்கள் உட்பட அனைத்து மாணவ மாணவர்கள் இளைஞர்கள் இளம்பெண்கள் அறிவு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன் பெரியார் நினைவு கருத்தரங்கம் வெள்ளட்டும் மானுடும் தழைக்கட்டும் நன்றி வணக்கம்